ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து புதுசாக வந்து ஒரு கோயில் வந்து எழுந்ததுங்க. அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சு லாஸ்ட் நாள் இன்றைக்கி 48 நாள் வந்து சாப்பாடு எல்லாம் அன்னதானம் வந்து நைட்டில் வந்து போட்டு இன்றைக்கி வந்து ஃபுல் டே வந்து ஹோல் டே வந்து சாப்பாடு அன்னதானம் வந்து போட்டாங்க. அதை முன்னிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாரி முன்னிட்டு இல்லை பின்னிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெருக்கூத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து பயங்கரமாக வந்து இங்கே வந்து பாப்புலரான ஒரு விஷயங்க. என்ன ஒரு விசேஷங்கள் வந்தாலுமே வந்து அந்த தெருக்கூத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் நம்ம வந்து கதைக்குள்ளே வந்துடுவோம். வாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, கதையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து பயங்கரமாக வந்து கோவத்தில் இருக்காங்க. எதுக்குடா வந்து கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை பார்த்து தாங்க. மல்லியை பார்த்து உடனே வந்து பல்ல கடிக்கிறாங்க. அடா இவ்வளோ வந்து எப்படியானா இந்த பர்த்டே பார்ட்டிலே வந்து கேக்கை எடுத்து மூஞ்சில் அடிச்சிடலாமா அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து கோவம் வந்துருச்சுங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம ரஞ்சிதா வந்து என்னடா கோவம் இவளுக்கு, இவ வேற வந்து நம்ம தான் வந்து கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணோம், எல்லாமே வந்து பண்ணோம், இவ வந்து பயங்கர கோவத்தில் இருப்பாளே இப்போ நம்ம மேலே, அதில் வேற கல் வேற இருந்துருச்சு. நம்ம விஜயும் வந்து அதை வந்து எடுத்து வந்து பார்த்துட்டாரு. இப்போ அந்த கல்லை வந்து பார்த்தா என்ன தான் நினைப்பாங்க, இது வந்து நான் தான் வந்து பேக் பண்ணேன், எங்கிட்ட தானே வந்து அந்த வேலையை வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வந்து யோசிக்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு குரல் வந்து வருது. என்னடா குரல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன ரஞ்சிதா இதெல்லாம் வந்து உன் பிளான் தானே, நீ தானே வந்து கிஃப்டெல்லாம் பேக் பண்ண, உன் மண்டையில் வந்து இதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. யாரை வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்பாலிக்காக ரஞ்சிதாவை கேட்குற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரியை வந்து கேட்குறாங்க. ஏன்னா வந்து டேரெக்டாக வந்து ராஜேஸ்வரியை வந்து கேட்க முடியாது. எதுக்காக வந்து கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, இது என்னது அக்காவை வந்து தம்பி முன்னாடி வந்து எப்படி வந்து கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கூடவே இருக்கார். என் அக்காவே இப்படி வந்து எதுக்கு கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோதான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம ரஞ்சிதாவை வந்து கேட்குற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரியை வந்து கேட்டாங்க நம்ம அன்னபூர்ணி. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்டது வந்து கரெக்டு தானே. என்ன தான் கேட்டாலையும் வந்து கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. மண்டையில் வந்து மூளை இருந்தால் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து களிமண்ணோ இல்லை கல்லோ வந்து அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்கிறதுனால தான் வந்து யார் எப்படி இருந்தாலும் என்ன வந்தவங்களை வந்து நம்ம தான் வந்து வச்சு காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருந்தால் போதுங்க. அந்த எண்ணமே வந்து சுத்தமாக வந்து யாருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கு அந்த எண்ணம் இருந்திருந்தால் எப்பயோ வந்து நம்ம மல்லியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மல்லிக்கான பிரச்சனை வந்து எது வந்தாலுமே வந்து அவங்க வந்து இன்வால்வ் ஆகி அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் திரும்ப வந்து ஒரு பிரச்சனையை வந்து மல்லிக்காக வந்து கொண்டு வராங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜயோட ஆஃபீஸில் வந்து ஒரு ஃபைல் வந்து காணாமல் போகுதுங்க. அந்த ஃபைல் வந்து என்ன ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைல். அந்த ஃபைல் வந்து காணாமல் போனதுக்கு வந்து காரணம் வந்து நம்ம ராஜேஸ்வரி தான். ஆனால் வந்து காணாமல் போனதுக்கு காரணம் வந்து நம்ம மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போகிறாங்க. அது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.